சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். இன்றைய தினம் ஜனாதிபதி யாழிற்கு விஜயம் மேற்கொண்ட நிலையில் வேலையற்ற பட்டதாரிகளால் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுப்பு. இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மறைவுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார் ஜனாதிபதி. பாடசாலை மாணவர்களுக்கு விசேட கொடுப்பனவு வல்வெட்டித்துறையில் அறிவிப்பை வெளியிட்ட ஜனாதிபதி. யாழில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறந்து வைக்க அனுமதி வழங்கினார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. உதவி போலீஸ் அத்தியட்சகர் இப்னு அசாருக்கு கௌரவமளிப்பு. திருகோணமலை மாவட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான வருடாந்த மெய்வல்லுனர் விளையாட்டுப் போட்டி இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வருகை தந்துள்ள நிலையில் அவரின் கவனத்தை ஈர்க்கும் முகமாக வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார் ஜனாதிபதி. யாழ் மாவட்ட செயலகத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்த வேளையில் வேலையற்ற பட்டதாரிகள் மாவட்ட செயலகத்திற்கு அருகில் தமக்கு வேலைவாய்ப்பு கோரி கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வேண்டும் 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 வேண்டாம் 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 அள்ளி கொடுத்து
இல்லை. அதாண்டி கவர்னர் ஆஃபீஸ் கூடாவும் அவற்றை எம்பிபி கட்சி கூடாவும் ட்ரை பண்ணாங்க. எங்களுக்கு நேற்று வரைக்கும் எந்த ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. இன்றைக்கு கிடைச்சது வெறுமனே செயலாளரை மீட் பண்ணுறது தான். அதை விட என்ன தாண்டி உங்களோட இருக்கிற சகமான நண்பர்களுக்கு வந்திருக்கு. பிரசிடண்ட் ஓய்வு எடுக்கிற டைமோ இல்லை லஞ்ச் எடுக்கிற டைமோ பர்சனலாக ரெண்டு பேர் போய் மீட் பண்ணுற அளவுக்கு கேட்டுருந்தாங்களா, அப்படி ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணி தர முடியுமோன்னு சொல்லி. ஆனால் அந்த அப்பாயின்மெண்ட்டை நாங்கள் விரும்பல. என்று சொன்னால் நாங்கள் எங்களோட கோரிக்கை வந்து தனிப்பட்ட ஒரு ஆண்ட கோரிக்கை இல்லை, ஒத்துமட்ட வடக்கு மாகாணத்தின கோரிக்கை இது. இன்றைக்கு அண்மை காலமாக 30,000 பட்டதாரிக்கு வேலைக்கு எடுக்க போகிறோம் எடுக்க போகிறோம் வெறும் வார்த்தையில் வந்து கொண்டு இருக்குது. அந்த வார்த்தை வந்து வடக்கில் எத்தனை பேர் எடுக்க போயிடும் என்ற கேள்விக்கு பதில் தெரிஞ்ச.
மறைந்த தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் உடலுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் அவரது இல்லத்தில் அஞ்சலி செலுத்தினார். யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் அமைந்துள்ள அவரது இல்லத்திற்கு வருகை தந்திருந்த ஜனாதிபதி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். ஜனாதிபதியுடன் அமைச்சர்களான பிமல் ரத்னநாயக்க, சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், இளங்குமரன் ஆகியோர் உடனிருந்தனர். இதன்போது ஜனாதிபதி மாவை சேனாதிராஜா அவர்களின் உறவினர்களுடன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடி தனது துக்க செய்தியை தெரிவித்திருந்தார்.
300 மாணவர்களுக்கும் குறைவாக உள்ள பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு எழுதுபொருட்கள் மற்றும் பாடசாலை உபகரணங்களை பெறுவதற்காக 6000 ரூபாய் கொடுப்பனவு ஒன்று வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட கடவுச்சீட்டு அலுவலகத்தினை திறந்து வைக்க உத்தியோகபூர்வ அனுமதியினை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கியுள்ளார். 2 வாரமாக நாடளாவிய ரீதியில் தடைப்பட்ட கடவுச்சீட்டு வழங்கலினை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்த ஜனாதிபதி, மேலும் யாழ் மாவட்டத்திலும் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். கடவுச்சீட்டு அலுவலகத்தினை யாழ் மாவட்டத்தில் திறப்பதற்கு வழிவகைகள் எதுவும் இருக்கின்றதா என யாழ் மாவட்ட செயலக மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மா பிரதீபனை ஜனாதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு பதில் வழங்கிய யாழ்ப்பாண மாவட்ட செயலக மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மா பிரதீபன், எமது மாவட்ட செயலகத்தில் இடப்பற்றாக்குறை இருக்கின்றது. இருப்பினும் வடக்கு மக்களுக்கு தேவையான ஒரு விடயமாக கடவுச்சீட்டு அலுவலகம் காணப்படுவதால் அதற்கான இடத்தை ஒதுக்குவது குறித்து ஆலோசிக்கலாம் என அரசு அதிபர் தெரிவித்தார். இன நல்லிணக்கம், பொதுமக்கள் தொடர்பாடல், போதைப்பொருள் ஒழிப்பு உள்ளிட்ட செயற்பாடுகளை சிறப்பாக மேற்கொண்டமைக்காக அம்பாறை மாவட்டம் கல்முனை பிராந்தியத்திற்கான புதிய உதவி போலீஸ் அத்தியட்சகராக பாலமுனையை சேர்ந்த உதுமா லெவ்வை மஹ்மூத்தான் இப்னு அசாருக்கு கல்முனை தலைமையக போலீஸ் ஆலோசனை குழுவின் பொதுச் செயலாளர் MIM Jifri உள்ளிட்ட போலீஸ் ஆலோசனை குழு உறுப்பினர்களினால் பொன்னாடை போர்த்தி கௌரவம் வழங்கப்பட்டது.
அட்வைசரி கமிட்டி உறுப்பினர்களின் வேண்டுதலுக்கு அமைவாக கல்முனை பிராந்தியத்திற்கு புதிதாக வருகை தந்திருக்கின்ற உதவி போலீஸ் அத்தியட்சகர் MK இப்னு அசார் சார் அவர்களை இந்த
திருகோணமலை மாவட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான வருடாந்த மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டி நேற்று திருகோணமலை இந்து கல்லூரி மைதானத்தில் இடம்பெற்றது. மத்திய அரசாங்கத்தின் கீழ் இயங்கும் சமூக சேவைகள் திணைக்களம் இதனை ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது குண்டெறிதல், சக்கர நாற்காலியோட்டம், ஈட்டியெறிதல், பரிதிவட்டம் எறிதல் என பல்வேறு விளையாட்டு நிகழ்ச்சிகள் இடம்பெற்றிருந்தன. இதில் முதலாம் இடம் தெரிவு செய்யப்படுகின்றவர்கள் மார்ச் மாதம் கொழும்பில் இடம்பெறவுள்ள தேசிய மட்ட மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு விழாவுக்கு அழைத்து செல்லவுள்ளதாக மத்திய அரசாங்கத்தின் சமூக சேவைகள் திணைக்கள மாவட்ட இணைப்பாளர் த. பிரணவன் தெரிவித்தார்.
நீங்கள் எந்த டிவிஷன் என்ன சொல்லுங்கள்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை www.supeedsam.com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.